நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னாரு, கரெக்டாக தான் சொன்னாரு. நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னாரு. ஒன்றும்
நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
கடகம் ராசி தின பலன் பிப்ரவரி 23, 2025. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் காத்திருக்கின்றன. முக்கியமான மாற்றங்களை எதிர்நோக்கலாம். குடும்பம், வேலை, தொழில், பொருளாதாரம் ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். சில சவால்கள் இருந்தாலும் திட்டமிட்ட முறையில் செயல்பட்டால் சாதகமான பலன்களை பெறலாம். 1. மனதில் புதிய எண்ணங்கள் பிறக்கும். இன்றைய நாள் சிந்தனை மற்றும் புதிய முயற்சிகளுக்கு பொருத்தமானதாக இருக்கும். உங்கள் மனதில் புதிதாக சில யோசனைகள் தோன்றும். நீங்கள் வாழ்க்கையில் புதிய ஒரு கோணத்தை நோக்கிப் போகலாம். 2. வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்துச் செயல்படவும். உங்கள் சொற்களை கவனமாக தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். நீங்கள் கொடுக்கும் வாக்குறுதிகள் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கலாம். அதனால் எந்த ஒரு உறுதிமொழியையும் நிதானமாக யோசித்து மட்டுமே செய்யவும். 3. கடன் தொல்லை ஓரளவு குறையும். நீண்ட நாட்களாக இருந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறைந்து நிம்மதியை அளிக்கும். கடன் செலுத்துவதற்கான புதிய வழிகள் கிடைக்கலாம். 4. நண்பர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். நண்பர்கள் மற்றும் சுற்றியுள்ளவர்களுடன் உறவு வலுப்பெறும். அவர்களது உண்மையான நோக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். சிலர் உங்கள் வாழ்வில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தலாம். 5. எதிர்பாராத சில வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணவரவு இன்று கிடைக்கலாம். சில எதிர்பாராத வருமான வாய்ப்புகள் உருவாகலாம். இதனால் உங்கள் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். 6. வியாபார அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் அடைய நீங்கள் புதிய முறைகளை பயன்படுத்தலாம். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாகலாம். நீங்கள் புதிய வணிக உத்திகளை கையாளலாம். 7. உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும். உங்களது உத்தியோக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணலாம். மேலதிகாரிகள் உங்களை பாராட்டலாம். உங்களது உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு பற்றிய தகவல் வரக்கூடும். 8. போட்டி நிறைந்த நாள். இன்றைய நாள் சில சமயங்களில் போட்டியால் நிரம்பியதாக இருக்கும். உங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். இது உங்களுக்கு திருப்தியளிக்கும் ஒரு அனுபவமாக இருக்கும்.
அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. உத்தியோக மற்றும் வியாபார முன்னேற்றத்திற்கு உதவும். அதிர்ஷ்ட எண் 4. அமைதியான மற்றும் நிதானமான முடிவுகளை எடுக்க உதவும். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்மஞ்சள். புத்துணர்ச்சி மற்றும் நம்பிக்கையை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் சிந்தித்து செயல்படவும், முக்கிய முடிவுகளில் கவனம் தேவை. பூசம் புரிதல் மேம்படும், உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். ஆயில்யம் மேன்மை ஏற்படும், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிகழும்.